Hi friends, welcome to trending tops. பார்க்க அப்படின்னா dhanush திருச்சிற்றம்பலம் நடித்த நித்யா மேனன் மேம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் அவார்டு வந்து வாங்கியிருக்காங்க. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு கொரியோகிராஃபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சதீஷ் கிருஷ்ணன் சாரும் வாங்கியிருக்காங்க. ஸோ நித்யா மேனன் மேம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேசியிருப்பாங்க. என்னடா பேசியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, இந்த அவார்டு வந்து இந்த நேஷனல் அவார்டு கிடைக்கிறதுக்கு முக்கியமான காரணமே dhanush அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ dhanush அண்ணா கூட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய படம் கமிட்மெண்ட்டில் இருக்குது, கிட்டத்தட்ட பிளென்டி ஆஃப் மூவிஸ் வந்து நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ dhanush அண்ணா கூட இன்னொரு த்ரீ படம் வந்து பண்ண போகிறோம், I am doing film with dhanush again அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ dhanush அண்ணா கூட இன்னொன்று ஒரு படம் கமிட்மெண்ட்டாக இருக்காங்கன்னா இட்லி கடை. ஸோ இட்லி கடைக்கான அந்த லுக்கிங்கில் நித்யா மேனன் மேம் இருக்காங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ வந்து கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து நேஷனல் அவார்டு வாங்கிட்டாங்க திருச்சிற்றம்பலம். dhanush அண்ணாவோட படம் இட்லி கடைக்கும் கன்ஃபார்மாக நேஷனல் அவார்டு வாங்க வருவாங்க. ஸோ dhanush அண்ணாவோட இயக்கத்தில் சிறந்த டேரக்டருக்கான அவார்டு வந்து கன்ஃபார்மாக dhanush அண்ணா வாங்குவாங்க. அது ராயனாவும் இருக்கலாம், அது தொடர்ந்து வந்து இந்த படமாகவும் இருக்கலாம் இட்லி கடைக்கும். ஸோ இதை பற்றி உங்களுக்கு தோணி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நித்யா மேனன் மேமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்த்துக்கள் வந்து தெரிவிச்சுக்கலாம். மகிழ்ச்சி.